பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலை நல்லடக்கம் செய்வது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முக்கிய வாதம் நடைபெற்றது இன்று காலை முதலே அவசர வழக்காக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வந்தது இந்த நிலையில் திருவள்ளூர் நிலத்தில் உடலை அடக்கம் செய்து கொள்ளலாம் என நீதிபதி பவானி சுப்பராயன் கூறியிருக்கிறார் தமிழகத்தை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங்கை சென்னை பெரம்பூரில் உள்ள வீட்டிற்கு அருகே எட்டு பேர் கொண்ட கும்பல் படுகொலை செய்திருக்கிறார்கள் மிகவும் கொடூரமாக அரகேறிய சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை கைது செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தியுள்ளனர் தற்போது பெரம்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஆம்ஸ்ட்ராங் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் இவரது உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்திலேயே நல்லடக்கம் செய்ய குடும்பத்தினர் மற்றும் ஆதரவாளர்கள் கோரிக்கை விடுத்தனர் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இதன் விசாரணை இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு தொடங்கியது உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்பராயன் தலைமையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது அப்போது பதினைந்து அடி மட்டுமே அகலம் கொண்ட சாலையில் உள்ள இடத்தில் புதைக்க முடியாது அருகில் குடியிருப்பு பகுதிகள் இருப்பதால் கூட்ட நெரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது சமீபத்தில்தான் ஹத்ரா சம்பவம் நாட்டையே உலுக்கி இருந்தது கூட்ட நெரிசலில் பலர் பலியாகியிருந்தனர் அதுபோன்ற ஒரு பிரச்சனை வரக்கூடும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வர வாய்ப்புள்ளது நாற்பது அடி சாலையாக இருந்தால் மக்கள் வந்து செல்ல ஏதுவாக இருக்கும் பெரிய சாலை இருந்தால் பெரிய இடம் இருந்தால் கேட்டு சொல்லுங்கள் உத்தரவு உடனே பிறப்பிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்திருந்தார் உடனே அரசு தரப்பில் உடனே தரப்பில் அரசு மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தது இருநூறு சதுர அடி தர தயாராக இருக்கிறோம் என்று தமிழக அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது இது குறித்து ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரிடம் கருத்தை பெற்று தெரிவீர்கள் என்று கூறி வழக்கு சில மணி நேரங்கள் ஒத்திவைக்கப்பட்டது இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே பொத்தூரில் ஆம்ஸ்டாங் குடும்பத்தினருக்கு சொந்தமான இடத்தில் அவரது உடலை அடக்கம் செய்து கொள்ளலாம் என தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது பெரம்பூர் கட்சி அலுவலக இடத்தில் நினைவு மண்டபம் அமைக்க எந்த பிரச்சனையும் இல்லை அரசு அனுமதியுடன் கட்டிக்கொள்ளலாம் எனவும் இது தவிர்த்து வேறு இடங்களில் நினைவு மண்டபமோ அல்லது மருத்துவமனையோ கட்ட விரும்பினால் அரசு அனுமதி பெற்று கட்டிக்கொள்ளலாம் எனவும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் திருவள்ளூர் அருகே இருக்கக்கூடிய பொத்தூரில் ஆம்ஸ்டாங் உடலை நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு தீவிரமாக வருகிறது பெரம்பூர் பள்ளியிலிருந்து இன்று மாலை மணிக்கு நல்லடக்கம் செய்வதற்காக அவரது உடல் சாலை வழியாக எடுத்து செல்லப்படுகிறது தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது பல்வேறு திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர்